ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது சிறப்பு பதிவு தலையெழுத்தை மாற்றி அருளும் Innampoor Ezutharinathar புத்தாண்டு சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவரது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து தெளிவாக விளக்கியுள்ளேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து அறிந்து கொள்ளலாம். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அதற்கு முன்னர் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்வடைகிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு சகல நலமும் வளமும் தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறையருளை பிரார்த்தித்து, எழுத்தறிவித்தவன் இறைவன் அவரை பற்றிய சிறப்பு பதிவை பார்ப்போம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று திருவள்ளுவரும், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று ஔவையாரும், கல்வியறிவில் எண் எழுத்துக்கள் இல்லாமல் ஏதும் இல்லை, அதன் மூலம் வரும் மெய்யறிவு இரு கண்களுக்கு சமம் என்று கூறியுள்ளனர். உயிர்களுக்கு எழுத்தறிநாதராக இறைவனே வந்து இன்றும் மெய்ஞானம் கல்வி ஞானம் அருளும் திருத்தலம் ஒன்று என்னவென்றால், அது கும்பகோணம் மாவட்டம் கும்பகோணம் திருப்புறம்பியம் சாலையில் கும்பகோணத்திற்கு வடமேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திரு இன்னம்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள Ezutharinathar கோவிலிலேயே ஆகும். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் என்று வெற்றி வேட்கை நீதி நூல் கூறுகிறது. ஆனால் இங்கு இறைவனே எழுத்தறிநாதராக சிறு வயது மழலைகள் முதல் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியர் வரை வழிகாட்டி வந்தார், வந்து கொண்டுள்ளார். அருளே வடிவான எழுத்தறிநாதராக கருங்கல்லில் சுயம்புருவாக தோன்றிய Ezutharinathar சிவன் முன்னொரு காலம் துர்வாச முனிவர் அவர் தந்த விசேட மாலையை காலில் போட்டு மிதித்ததால் சாபம் பெற்று வெண்ணிறம் மாறி கருநிறத்துடன் பூலோகம் வந்து சாப விமோசனத்துக்காக அலைந்த தேவலோக இந்திரன் யானை ஐராவதம் வழிபாட்டுக்கு மனமிறங்கி இங்கு சாப விமோசனம் அளித்தார். ஒளிக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான நம் நவகோள்களின் நாயகன் சூரிய பகவானே முன்னொரு சமயம் தான் பெற்ற சாபம் காரணமாக தன்னுடைய பொலிவை இழந்து தனக்கு எங்கு சாப நிவர்த்தியாகும் என்று மகரிஷிகள் முனிவர்களிடம் ஆலோசனை கேட்க அவர்கள் பூர்வ ஜென்ம பாவ நிவர்த்தி தலமான ஐராவதம் வழிபட்ட இன்னம்பூரில் உள்ள ஐராவதேஸ்வரரான எழுத்தறிநாதரை வழிபட்டாலே பாவ வினைகள் தீரும் என்று கூறினர். சிவ தரிசனம் காண விளைகையில் சூரிய பகவானை மறைத்த நந்தி, கொடிமரத்து விநாயகர், பலிபீடம் குறித்து சூரிய பகவான் வருந்தி சாப விமோசனம் பெற உதவுமாறு வேண்ட அவை அவ்வாறே சற்று விலகி வழி விட்டன. இன்னும் அவ்வாறே காட்சி அளிக்கின்றனர். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சிறப்பு தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். பதினேழு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் இங்கு நாலடி தரவு சுவாமிகள் என்ற சைவ சமய சித்தரும் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவருமான மகான் அவதரித்தார். பிறப்பினாலேயே முழு ஞானமும் சித்திக்க பெற்ற இவர் திரு இன்னம்பூர் எழுத்தறிநாதரை குறித்து அவர் அருள் பரிபூர்ணமாக சித்திக்க பெற்றதால் நான்கு வரிகள் கொண்ட நாலடியாரை ஒத்த பாக்கள் இயற்றி உள்ளார். இறைவனின் மகிமையை அனுபவபூர்வமாக உணர்ந்து பாடிய பாடல்கள் அவை. ஆகையால்தான் அவர் இயற்பெயர் மறைந்து நாலடி தரவு சுவாமிகள் என்றே அவர் அழைக்கப்படுகிறார். நவகோடி சித்தர்களின் தலைவரும் அண்ட சராசரங்கள் ஆயிரத்தி எட்டுக்கும் ஒரு நொடியில் சென்று வரக்கூடிய சித்துக்களை உடையவருமான மகான் அகத்தியருக்கு முறைப்படி தமிழ் இலக்கணம் உபதேசிக்க இறைவன் தேர்ந்தெடுத்த இடம் திரு இன்னம்பூர் ஆகும். ஆகவே அவர் தமிழில் அட்சரபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஐராவதேஸ்வரர் என்று முற்காலத்தில் அழைக்கப்பட்டு வந்த அவர் சாமானியமான மக்களுக்கும் உதவ Ezutharinathar ஆகினார். அவர் சாட்சி சொல்லும் நாதராக இங்கு வந்து செய்த சுவாரஸ்யமான ஒரு திருவிளையாடல் நிகழ்வினை பார்த்துவிட்டு மீண்டும் இக்கலியுகத்தில் தற்சமயமும் அவர் ஞானம் அருளுவதை பார்ப்போம். நம்பினவரை இறைவன் என்றுமே கைவிட்டது இல்லை. சூரியனுக்கு இனன் என்று ஒரு பெயர் உண்டு. இறைவனை நம்பி இங்கு சூரியன் வழிபட்டதால் இனன் பிளஸ் நம்பு பிளஸ் ஊர் என இனன் நம்பு ஊராகி காலப்போக்கில் இன்னம்பூர் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய பகவானும் தன் நன்றிக்கடனாக ஆவணி முப்பத்து ஒன்று, புரட்டாசி ஒன்று இரண்டு, பங்குனி பதிமூன்று பதினான்கு பதினைந்து தேதிகளில் ஒளியாகிய இறைவன் சுயம்புலிங்க Ezutharinathar மேல் விழுந்து நமஸ்கரிக்கின்றார். தானே தோன்றிய லிங்கமாதலால் தான் தோன்றி ஈசர் என்றும் இறைவன் திருநாமம் கொண்டு அழைக்கப்படுகிறார். ஒரு காலத்தில் சோழ மன்னன் ஒருவனின் ஆட்சி காலத்தில் அவனிடம் கணக்கராக வேலை பார்த்து வந்த சுதன்மன் என்பவர் பேரில் மன்னனுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. சரியான கணக்கை இறைவனிடம் மட்டுமே கூறி வந்ததால் மன்னனின் சந்தேகம் பழிப்பாவம் தன்னை வந்தடைந்தது குறித்து மனம் வருந்திய அவர் இன்னம்பூர் ஈசனை வேண்டி தன்னை காக்குமாறு விண்ணப்பித்தார். அப்போது சன்னதியில் ஒரு கட்டு காலியான எழுதாத ஓலைச்சுவடியை வைத்துவிட்டு போகுமாறு அசரீரி கேட்டது. வியப்படைந்த அவர் அவ்வாறே சன்னதியில் வைத்துவிட்டு சென்றார். மறுநாள் காலையில் பார்க்கும்போது அதில் கணக்குகள் எழுதப்பெற்று இருந்தன. உடனே ஓடோடி சென்று அதை நீதிமன்ற காப்பாளரிடம் கொடுத்து அரசனிடம் இதை கொடுக்குமாறு கூறினார். அதன் பின் நெடுநேரம் காத்திருந்தும் அழைப்பு ஏதும் வரவில்லை. உடனே நீதிமன்ற காப்பாளரிடம் போய், எனக்கு ஏன் இன்னும் அரசர் அழைப்பு விடுக்கவில்லை என்று கூற அரசனிடம் அவர் அழைத்து சென்றார். அரசனோ, நீங்கள் தான் அப்போதே வந்து கணக்கை காண்பித்து விட்டீர்களே, எல்லாம் சரியாகத்தான் இருந்தது என்று கூற அவர் வியப்படைந்தார். அதே சமயம் ஒளியாக இறைவன் தோன்றி தானே நேரில் வந்து தனது பக்தனின் கஷ்டத்தை நிவர்த்தி செய்ததாக கூறி மறைந்தார். இந்த காட்சி மூலஸ்தான விமானத்தின் முன் சுதை வடிவில் காணப்பெறுகிறது. இங்குள்ள தல தீர்த்தம் ஐராவத தீர்த்தம் ஆகும். ஞான வடிவான இறைவன் குறித்து அவரை முழுவதும் உணர்ந்து அனுபவத்துடன் நாலடி தரவு சுவாமிகள் பாடிய பாடல்களின் கருத்துக்களை கேட்போம். பாடல்களும் தரப்பட்டுள்ளன. முதலாம் பாடல் விளக்கம்: கடமையாக பெற்றோர் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும். அந்த கல்வி அருளை தன்னை நாடி வரும் குழந்தைகளுக்கு உமை ஈசன் அருளும் தலம் சுடரோன் சூரியனுக்கு அருள் செய்து சூலமேந்தி நிற்கும் இடி போன்ற முரசம் ஒலிக்கும் திரு இன்னம்பூர் ஆகும். இரண்டாம் பாடல் வெற்றி வேட்கை நூல் எழுத்தறிவித்தவன் இறைவன் என்கிறது. எண்ணம் சொல் செயலாக எழுதும் தன்மை சிறக்க இறைவனே வரமருளும் தலைவனாக எழுந்தருளியது இன்னம்பூர் தலத்திலேயே ஆகும். மூன்றாவது பாடலில் நித்திய கல்யாணி என்ற திருநாமம் கொண்டு இங்கு எழுந்தருளியுள்ள அன்னை பார்வதியானவர்கள் மணமாகாத கன்னியருக்கு திருமண பாக்கியம் அருளுவார்கள். கொத்தாக மலர்களை சூடிய அன்னையின் கோலமோ தவக்கோலம் ஆகும். இங்குள்ள இறைவன் ஈசனார் அகத்தியருக்கு தமிழ் சொன்னவர். அரசனுக்கு கணக்கு உரைத்தார். சூரியனின் இழந்த ஒளியை மீட்டு தந்தார். இவ்வாறு உலக வாழ்வில் அனைவரின் வினை தீர்க்க வல்லவர் Ezutharinathar ஆவார். அடுத்த பாடல். தூங்கானை என்பது கஜபிருஷ்ட விமானத்தை குறிக்கிறது. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபலம், அனுகிரகம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் விளையாட்டாக இறைவன் செய்கிறான் என்பதை இந்த விமானத்தின் மேல் உள்ள ஐந்து கலசங்கள் குறிக்கின்றன. நீண்டு உயர்ந்த பாணமாய் திருநீர் அணிந்த சிவலிங்கமாக மூலவர் அற்புதமாக வீற்று இருக்கிறார். ஈசனார் கருவறையில் பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை ஆகிய முப்பெரும் தெய்வங்களும் ஒருங்கே எழுந்தருளி மக்களை ஆசீர்வதிக்கிறார்கள். செண்பக மரம் இங்கு தலவிருட்சம் ஆகும். தலக்குளம் ஐராவதம். இங்கு நெல்லை பரப்பி குழந்தைகளை எழுத வைப்பர் என்கிறார். இப்போது சுவாமி சன்னதிக்கு முன்னர் ஒரு நெல் பெட்டி உள்ளது. அதில் எழுதும் பழக்கம் தற்சமயம் உள்ளது. இலங்கை வேந்தன் இராவணனின் கர்வமடக்கி அவன் தூக்கிய கைலை மலையை தனது வலது கால் பெருவிரலால் அவன் பத்து தலைகளும் கீழே அழுந்தி விட இறைவனின் மகிமையை உணர்ந்து சாமகானம் வீணை கொண்டு மீட்டிட வைத்த இறைவன் லிங்க உருவில் இன்னம்பூர் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ளார் என்று அற்புதமாக பாடுகிறார் நாலடி தரவு சுவாமிகள். திருநாவுக்கரசரது எட்டாவது தேவார பதிகத்தை இப்போது பார்ப்போம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்றழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கின்னன்பர் ஈசனே. இதன் பொருளை பார்ப்போம். இது இன்னம்பர் ஈசன் எழுதும் கீழ்கணக்கு. மனிதர்கள் தங்களுக்கு செய்யும் புண்ணிய பாவங்களுக்கு பெருமான் தினமும் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறான். ஒரு சாரார் தினந்தோறும் இறைவனை தூய மலர்களை தூவி வழிபட்டு நின்று அவரிடம் தமது குறைகளை சொல்லி, பெருமானே, எமது பிறவி துயரங்கள் எப்போது தீரும், எப்போது எமக்கு உன் திருவடி பேறு கிட்டும் என்று கேட்டு அழுது அரற்றுகிறார்கள். இத்தகையோருக்கு இறைவன் ஒரு வகையான கணக்கை எழுதுகிறான். அது மேன்மையான கணக்கு. மற்றொரு சாரார் இறைவனை புறக்கணித்து உலகத்தையே இறுக பற்றி தொங்கிக் கொண்டு தம் மனம் போகும் போக்கில் பொழுதை வீணாக்கி தினந்தோறும் ஆட்டம் போட்டபடி வாழ்கின்றார்கள். இவர்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனைகள் ஏதும் இல்லாமல் மாயையாகிய துன்பங்களாகிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தால் ஆட்கொள்ளப்பட்டு பெறுதற்கரிய வாழ்க்கையை வீணடித்து மடிகிறார்கள். இத்தகையவர்களுக்கு இறைவன் எழுதும் கணக்கு கீழ்கணக்கு என்கிறார் அப்பர் பெருமான். இப்போது கோவிலின் சிறப்பம்சங்களை பார்ப்போம். ஈசனாருக்கு இடதுபுறமாக உட்பிரகார சன்னதிக்கு வெளியே தனி சன்னதி கொண்டு நித்திய கல்யாணியாக அருள் பாலிக்கிறார்கள் ஆதிசக்தி உமையம்மை. காலபைரவர் பைரவரும் அங்கு உள்ளனர். அகத்தியர் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். சாட்சி சொல்லும் நாதராக வெளிப்பிரகாரத்தில் ஆதிசிவன் நின்ற கோலத்தில் அழகுற எழுந்தருளி உள்ளார். நவகிரக சன்னதி உண்டு. மேலும் ஆடல் வல்லான் நடராஜர் சன்னதி, பாலசுப்பிரமணியர், விநாயகர், தென்முக பரமன் குரு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு பிச்சாண்டவர், அர்த்தநாரீஸ்வரர், ஜேஷ்டா தேவியாகிய மூதேவி ஆகியோரும் காட்சி அருளுகின்றனர். பிரம்மா மற்றும் நால்வர் சன்னதிகள் அழகானவை. திருநாவுக்கரசர் பாடிய தேவாரம் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு உள்ளது. கருவறை பிரகாரத்தில் உள்ள சிவலிங்கங்களை தரிசியுங்கள். துர்க்கை மகாலட்சுமி தரிசனம் காணலாம். என்னை விட எனக்கு இனிமையானவன் யார் என்றால் என்னுள்ளே உயிர்ப்பாக புகுந்து புக்கென்று நிற்கும் இன்னம்பர் ஈசன் என்கிறார் திருநாவுக்கரசர் மற்றொரு பாடலில். இவ்வாறு நாம் அறியாமல் செய்த பாவங்கள், அறிந்து செய்த முன்வினை பாவங்கள் இவற்றை கழிக்க விரும்பினால் கணக்கெழுதும் இன்னம்பர் கோவில் அட்சரபுரீஸ்வரரை நாடி அவர் புகழ் பாடி பாதார விந்தங்களை தொழுவதை தவிர நமக்கு வேறு வழியில்லை. அப்போதுதான் வல்வினை நீக்கி வரும்வினை போக்கி நல்வினையாக நம் கணக்கை முடித்து வைப்பார் Ezutharinathar. நித்திய கல்யாணியான என்றும் இளமை மாறாத அன்னையும் உடனிருந்து நல்லாசிகள் நல்குவார். நம் தலையெழுத்தை கணக்கில் எழுதும் Ezutharinathar புகழ் வாழ்க. அவர்தம் சரிபாதியாகிய உமையம்மை நித்திய கல்யாணியின் புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.